الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஜும்ஆ ரமதான் என்று இரு பெரும் பாக்கியங்கள் கொண்ட ஒரு நாளிலே அமர்ந்திருக்கிறோம். ஜும்ஆ அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த அருட்கொடை, ரமதான் அதிலும் ரமதானிலே பெறுவதென்பது மிகப்பெரிய அருட்கொடை. இந்த இரண்டு அருட்கொடைகளுக்கு அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட ஒரு நன்னாளிலே நம்மளை அமர வைத்திருக்கிறான். இந்த நாட்களிலே அல்லாஹ் என்ன வாக்களித்திருக்கிறானோ அத்தனை நன்மைகள் பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உம்மத்தினுடைய கடமைகள் ஐந்து, ஐந்து தூண்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்.
அதில் மிக முக்கியமான ஒரு தூண், நான்காவது தூண் என்பதாக சொல்லலாம், நோன்பு வைத்திருக்கிறோம். அடுத்து ஜகாத் இருக்கிறது. இந்த ஜகாத்தை குறித்து உலக மக்கள் எல்லாம் வியக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு இபாதத் ஜகாத். இஸ்லாத்தினுடைய பொருளாதாரத்தை பார்த்து இப்பேற்பட்ட மக்கள், ஒரு பணக்காரர்கள் தன்னிடத்தில் உள்ள அந்த பணத்தை ஒரு சில பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு உதவுகிறார்கள், கொடுக்கிறார்கள் என்பதை பார்த்து ஒட்டுமொத்த சமூகமும் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ஒரு இஸ்லாமிய பொருளாதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். அதற்கு ஜகாத் என்பதாக பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஜகாத் என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு இபாதத். ஜகாத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே ஒரு பயானிலே மாத்திரம் பேசிவிடுக்க முடியாது. ஜக்காத்தினுடைய சிறப்பு, ஜக்காத்தை கொடுக்காதவர்களுக்கான எச்சரிக்கை, ஜக்காத்தினுடைய சட்டங்கள் நுணுக்கமான சட்டங்கள். மற்ற சட்டங்கள் கூட கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியா இருக்கும், ஒரு தடவை கேட்டா விளங்கிரும். ஆனா ஜக்காத்தினுடைய சட்டம் அப்படி அல்ல. ஒரு தடவை சொன்னா விளங்கக்கூடிய சட்டங்கள் இல்லை. திரும்ப திரும்ப படிக்கிற போதுதான் ஜக்காத்தினுடைய சட்டம் விளங்கும், ஜக்காத்தினுடைய சட்டங்கள் புலப்படும். அருமையானவர்களே, அப்போ ஒரு பயானிலே மாத்திரம் நாம் பேசி முடிக்க முடிகிற விஷயம் இல்லை ஜக்காத்தினுடைய விஷயங்கள். அதனால இன்றைய வாரத்திலே நாம ஜக்காத்தினுடைய சிறப்புகளை குறித்து, ஜக்காத்தை கொடுக்காதவர்களுக்கான எச்சரிக்கைகளை குறித்து முதல்ல பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவிலே ஜக்காத்தினுடைய சட்டங்களை குறித்து, நுணுக்கமான மசாயில்களை குறித்து பார்க்கலாம். அல்லாஹ் தஆலாவும் இப்படிதான் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். மக்காவில் இருந்த பதிமூன்று ஆண்டு காலம் அல்லாஹ் ஒரு ஜக்காத்தினுடைய விஷயங்களை சொல்லிட்டான். ஜக்காத்து கொடுங்க, ஜக்காத்தினுடைய எல்லா விஷயங்களும் வந்துருச்சு, ஜக்காத்தினுடைய சிறப்புகளை குறித்து அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனா ஜக்காத் எங்க அமல்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா அது மதீனாவுல அமல்படுத்தப்படுது, மக்காவில் அமல்படுத்தப்படல. அல்லாஹ் ஜக்காத்தை எங்க அமல்படுத்த சொல்றான்? மதீனாவுல அமல்படுத்தப்படுகிறது. அப்ப முதல்ல ஒரு விஷயத்தினுடைய சிறப்பை குறித்து மக்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் புகுத்துறான், ஜக்காத்தை நீங்க கொடுக்கணும். ஏன்னா பணத்திலிருந்து கொடுக்கறது இல்லையா, நம்முடைய பொருள்ல இருந்து கொடுக்கறது இல்லையா, மனசு வரணும். அல்லாஹ் முதல்ல மனதை பக்குவப்படுத்துறான். மக்காவில் உள்ள பதிமூன்று ஆண்டு காலம் ஜக்காத்தை பத்தி சொல்றான். அப்ப மக்கள் சஹாபாக்கள் விளங்குறாங்க, ஜக்காத்துன்னு ஒண்ணு இருக்குது, ஜக்காத்துன்னு ஒண்ணு இருக்குது, ஜக்காத்தினுடைய சிறப்புகளை குறித்து அல்லாஹ் சொல்றான். அப்ப அதனுடைய சிறப்புகள் எல்லாம் உள்ளத்துல இறங்குது. ஆனா அல்லாஹ் எங்க அமல்படுத்த சொல்றான்னு சொன்னா, மதீனாவுக்கு வந்த பிறகு ஜக்காத்தினுடைய அத்தனை சட்டங்களையும் அல்லாஹ் சொல்லித்தரான். யார் யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும், எவ்வளவு சதவீதம் ஜக்காத்திலே ஒதுக்க வேண்டும் என்கிற அத்தனை சட்டங்களும் அல்லாஹ் மதீனாவில் சொல்லித் தருகிறான். அருமையானவர்களே, அது போலதான் முதல்ல ஜக்காத்தினுடைய சிறப்பு குறித்து தெரிஞ்சுக்கலாம். என்ன சிறப்பு இருக்கிறது ஜக்காத்திலே, ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கான எச்சரிக்கை என்ன இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா ஜக்காத் என்கிற வார்த்தையை குர்ஆன்ல மூன்று விதமா பயன்படுத்துறான். மூன்று வார்த்தைகளால் வருகிறது. ஒன்று ஜக்காத், அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸக்கா. திருக்குர்ஆனை ஓதுகிற போது பல வார்த்தைகளை நாம் பார்த்திருப்போம், பல விதமாக நாம் ஓதியிருப்போம். அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸக்கா.
தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடங்கள்ல வருகிறது சதக்கா என்கிற வார்த்தையில ஜக்காத் அல்லாஹ் சொல்றான். சதக்கா என்பதாக வந்திருக்கும், ஆனால் அல்லாஹ் அங்கு சொல்லக்கூடிய விஷயம் ஜக்காத்தாக இருக்கிறது. நான் மேலே ஓதி காட்டிய வசனங்களிலும் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ, நிச்சயமாக ஜக்காத் என்பது அது ஏழை எளிய மக்களுக்கு, யாரெல்லாம் அவர்கள் தன்னை மறைத்து வைத்துக் கொள்கிறார்களோ, மக்களிடத்தில் கேட்பதற்கு வெட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, அப்பேற்பட்ட ஒரு ஃபகீர்களுக்கு, ஃபுகராக்களுக்கு ஜக்காத் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஜக்காத் சதக்கா என்கிற வார்த்தையே அல்லாஹ் ஜக்காத் என்பதற்காக வேண்டி பயன்படுத்துறான். மூணாவது வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான், அதுதான் ஆச்சரியமான வார்த்தை, ஹக்குன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். குர்ஆன்ல ஹக்குன் என்பதாக வார்த்தை வருகிறது. ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், கேட்பவர்களுக்கான உரிமை இருக்கிறது, கொடுப்ப பணக்காரர்களுக்கு கேட்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறதுன்னு சொல்றான். கேட்கக்கூடியவர்கள் ஏழை எளிய மக்கள், அவர்கள் பணக்காரரிடத்தில் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, பணக்காரர்கள் ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு உரிமை இருக்கிறது. ஹக்குன்னு சொன்னா ரைட்ஸ் என்பதாக அர்த்தம், ஹக்குன்னு சொன்னா கடமை என்பதாக அர்த்தம். உங்கள் மீது கடமையாக இருக்கிறது. பணக்காரர் மீது அல்லாஹ் கடனாக வைத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனா கடன், கடன் ஜக்காத் என்பது கடன். அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், இது நீங்க ஏழைகளிடத்திலிருந்து வாங்கிய கடன், ஏழைகளிடத்திலிருந்து வாங்கிய கடன். இந்த கடனை நீங்க கேட்கக்கூடிய மக்களுக்கு நல்ல முறையில நிறைவேற்றுங்க. ஹக்குல் லிசாயிலி வல் மஹ்ரூம், யாரெல்லாம் காசு பணம் இல்லையோ, யாரெல்லாம் உங்களிடத்திலே கையேந்தி உதவி கேட்கிறார்களோ, இந்த மக்களுக்கு கொடுப்பதற்கு உங்கள் மீது கடமை இருக்கிறது, கேட்பதற்கு அவர்கள் மீது உரிமை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹக்குன் என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு ஏன் ஜக்காத்து கொடுக்க மனசு வரல? அதற்கு ஜக்காத்து ஏங்க கொடுக்கணும்? என் பொருள் பொருள்ல இருந்து நான் எப்படி கொடுக்கறது? நான் கடை வச்சிருக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய காசு, நான் கஷ்டப்பட்டு ராவு பகலா உட்கார்ந்து என் கடையில வியாபாரம் பார்க்கிறேன், அதனால் நான் ஜக்காத்து கொடுக்கிறதுக்கு என் மனசு வர்றதில்லை, என் மனசு வர்றதில்லை. அருமையானவர்களே, நீங்க அல்லாஹ் கொடுத்திருக்க பணம் இருக்கிறதே, இது நீங்க சம்பாதிச்சதல்ல, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த செல்வம் என்பதாக சொல்றான். வஆத்தூஹும் மிம்மா லில்லாஹி அல்லதி ஆத்தாக்கும், அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து நீங்க ஜக்காத்தை கொடுங்க. அல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்க உங்களுக்கு செல்வம். கடையை வேண்டுமானால் நாம வைக்கலாம், அந்த கடையில கஸ்டமரை அனுப்புறது அல்லாஹ். அருமையானவர்களே, மார்க்கெட்ல பாக்குறோமா இல்லையா? மல்லிகை கடை ஒரு லைன்ல ஒரு அஞ்சு இருக்குது, அஞ்சு லைன்ல அஞ்சு கடையை வரிசையாக இருக்கிறது. ஒவ்வொரு கடையிலையும் கஸ்டமர் நிக்கிறாங்க. அப்ப யார் கஸ்டமர் அனுப்புறது? கஸ்டமருக்கான தேவையை யார் ஏற்படுத்துறது? காரணங்களை ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் என்பதாக சொன்னார். காரணங்களை ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹ். பசி இருக்குது, நல்ல உணவு இருக்குது, நல்ல ருசியான சாப்பாடு இருக்குது, ஆனா பசிக்கலன்னு சொன்னா சாப்பிட முடியாது. நல்ல பெட் இருக்குது, ஆனா தூக்கம் தூக்கம் வரல அப்படின்னு சொன்னா தூங்க முடியாது. நல்ல ஏசி ரூமுங்க, நல்ல பெட்டு மெத்த வாங்கி போட்டிருக்கிறார், ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி போட்டிருக்கிறார். ஆனா அல்லாஹ் தூக்கத்தை கொடுக்கல. தூக்க மாத்திரையை போட்டாலும் தூக்கம் வர்றதில்லை.
தூக்க மாத்திரையை போடுறார், படுக்கிறார், உருண்டு பெறல்றார், தூக்கம் வர்றதில்லை. உலமாக்கள் சொன்னாங்க, காரணங்களை ஏற்படுத்துபவன் அல்லாஹ். அதுபோல கடையை நீங்கள் வைத்திருந்தாலும் அந்த கடைக்கு கஸ்டமர்களை அனுப்புவன் அல்லாஹ், கஸ்டமர்களுக்கு தேவையை ஏற்படுத்துவன் அல்லாஹ். அதனால உங்களுடைய கல்லால அல்லாஹ் பணத்தை கொடுக்கிறான்னு சொன்னா நீங்க சம்பாதிச்ச பணம் அல்ல, இது அல்லாஹ் கொடுக்கிற பணம். வஆதூஹும் மிம்மாலில்லாஹி அல்லதி ஆதாக்கும், அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து நீங்க அல்லாஹ் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ் கொடுத்த பணம் ஒருத்தர் விளங்கிட்டார்னா ஒருத்தர் பாக்கெட்ல இருந்து பணம் வந்துடும். இல்ல நான் சம்பாதிச்சது அப்படின்னு நினைச்சிட்டாருன்னு சொன்னா ஒருத்தர் பாக்கெட்டை மூடி வச்சுக்குவார், கையில வரவே வராது, பாக்கெட்ல இருந்து எடுக்கவே மாட்டார். அல்லாஹ் எனக்கு கொடுத்ததுங்க, என்னங்க பணம் இன்னைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நாளைக்கு என்ன நிலைமைன்னு தெரியல. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய நிலைமை இதுதான். இன்னைக்கு என்ன தேவை அதை மாத்திரம் அபூதர் கிஃபாரி யோசிப்பாங்க. நாளைக்கு என்ன தேவை, நாளைக்கு சேமிச்சு வைக்கணும், நாளைக்கு செலவு பண்ணணும், நாளைக்கு என்னுடைய மகளுக்கு கல்யாணம் இருக்கு, நாளைக்கு என்னுடைய மகனுக்கு கல்யாணம் இருக்கு, இப்படி சேமிக்கக்கூடிய பழக்கம் அபூதர் அல் கிஃபாரிக்கு இல்லை. சஹாபாக்களுடைய பழக்கம் இதுவல்ல. அருமையானவர்களே, இன்னைக்கு என்ன தேவையோ அதை தான் பார்ப்பாங்க. அல்லாஹ் எனக்கு பணத்தை கொடுத்திருக்கிறான், நான் அந்த பணத்திலிருந்து செலவு பண்றேங்க. ஜக்காத்தினுடைய லாஜிக் இதுதான். அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வம் நான் செலவு பண்றேன், கேட்கக்கூடிய மக்களுக்கு நான் கொடுக்கிறேன். ஏழை எளிய மக்கள் வந்து கேட்கறாங்களா, என்ன தேவை உதவி வந்து கேட்கறாங்களா, என்னுடைய செல்வத்திலிருந்து அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து நான் உதவி செய்யறேங்க. அருமையானவர்களே, இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வா தூஹும் மிம்மாலில்லாஹி அல்லதி ஆதாக்கும், நீங்க ஜக்காத்து கொடுங்க, அல்லாஹ் கொடுத்த பணத்திலிருந்து கொடுங்க. இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஹத்தா லா யகூன தூலத்தம் பைனல் அக்னியா, நீங்க என்ன செய்யுங்க, பணக்காரர்கள் உங்களுக்கு மத்தியிலேயே உங்களுடைய செல்வம் சுத்தி கொண்டு இருக்க வேண்டாம் என்பதாக சொல்றான். உங்களுக்கு மத்தியிலே சுத்திக்கிட்டு இருக்க வேணாம், நீங்களே ரொட்டேஷன் விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு மத்தியிலே அந்த செல்வங்கள் சுத்தி கொண்டிருக்க வேண்டாம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, ஆக ஜக்காத் என்பது ஒரு உன்னதமான ஒரு இபாதத். ஏழை எளிய மக்கள், இந்த மார்க்கம் அவ்வளவு அழகான மார்க்கம். ஒண்ணு நீ மாத்திரம் வாழ்வதல்ல, நீ மாத்திரம் சந்தோஷமாக இருப்பதல்ல. ஒரு ஈத் அன்னைக்கு கூட நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம், விரும்பக்கூடிய மார்க்கம் அல்ல, அடுத்தவர்களையும் சந்தோஷப்படுத்தணும். அதனாலதான் ஃபித்ரா என்கிற ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல, மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தணும். ஏழை எளிய மக்களுக்கு ஃபித்ரா கொடுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நினைச்சிருந்தா உலகத்துல ஏழையே இல்லாத உலக உலகமாக படைச்சிருக்க முடியுமே. யாருமே ஏழை இல்லைங்க, எல்லா பணக்காரர்கள், அல்லாஹ் படைச்சிருக்கலாமே. ஆனா அல்லாஹ் ஏன் அப்படி படைக்கல? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, நிச்சயமாக உங்களுடைய செல்வம் குழந்தைகள் ஃபித்னான்னு சொல்றான், சோதனைன்னு சொல்றான். என்ன சோதனை? காசு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ், அந்த காசிலிருந்து ஏழை மக்களுக்கு செலவழிக்கிறாங்களா, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறாங்களா என்கை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஏழைகளை வச்சிருக்கிறான். சும்மா போராடுவாங்க, வறுமையை ஒழிக்கிறோம் வறுமையை ஒழிக்கிறோம்னு சொல்லி. வறுமையை ஒழிக்க முடியாது. கியாமத்து வரைக்கும் அது அல்லாஹ் படைத்திருக்கிறான், கியாமத்து வரைக்கும் இருக்கும். வறுமை இருக்கிற வரைக்கும் செல்வந்தர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வார்கள். உதவி செய்கிறார்களா என்று செக் பண்ணுவதற்காக வேண்டி, சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜகாத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா என்பதாக சொல்லி காட்டுகிறான் என்பதாக சொன்னான்.
அருமையானவர்களே, ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கான எச்சரிக்கை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது குர்ஆன்ல? நம்ம எல்லாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. அல்லாஹ் சில மனிதர்களை நாசம் உண்டாகட்டும் கேடு உண்டாகட்டும் சொன்னா யாரை பார்த்து? ஜமஅ மாலன் வ அத்ததா, யார் காசை வாங்கி எண்ணி வச்சுக் கொள்கிறார்களோ அவர்களை பார்த்து சொல்றான். காசை வாங்கி எண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஜிபேல அப்பப்ப செக் பேலன்ஸ் பண்ணி என்ன கணக்கு வந்திருக்குது, என்ன பணம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அருமையானவர்களே, காசை வாங்கி எண்ணி வைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் கேடு உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் என்ன நினைச்சு சேதிக்க சேர்த்து வைக்கிறாங்கன்னு சொன்னா, என்ன நினைச்சு எண்ணி வைக்கிறாங்கன்னு சொன்னா, யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, என்கிட்ட நிரந்தரமா என் பணம் இருந்துரும் நினைச்சுக்கிறாங்க, என்கிட்ட நிரந்தரமா என் பணம் இருந்துரும் நினைச்சுக்கிறாங்க. அதனாலே காசை வாங்குறாங்க, எண்ணுறாங்க, சேர்த்துறாங்க, பாக்கெட்ல வச்சுக்கிறாங்க, ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், வமா அஜ்ராக ஃபில் ஹுத்தமா, இவர்கள் ஹுத்தமா என்கிற நரகத்துல போடப்படுவாங்க. ஹுத்தமா என்கிற நரகம் எப்படிப்பட்ட நரகம் தெரியுமா? நாருல்லாஹில் மூக்கதா, கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரகம் ஹுத்தமா என்கிற நரகம் சொல்றான். ஹுத்தமா என்கிற நரகம் அது கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரகம். இந்த நரகத்தை அல்லாஹ் யாருக்கு தயார் பண்ணி வச்சிருக்கான்னு சொன்னா, யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்காம காசு பணத்தை வாங்கி வாங்கி சேர்த்து சேர்த்து எண்ணி எண்ணி தன்னுடைய பாக்கெட்ல வச்சுக்கக்கூடிய இப்பேற்பட்ட ஆளுக்கு அல்லாஹ் ஹுத்தமா என்கிற நரகத்தை வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்கள், கணக்கு போட்டு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ, இந்த மார்க்கம் என்ன சொல்லியிருக்கிறது, இரண்டரை சதவீதம். ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருந்தா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, பெரிய தொகையும்லாம் இல்லை. இன்னைக்கு ஜக்காத்தினுடைய சட்டங்களை விளங்காதனாலதான் ஜக்காத்து பெரும் பாரமா தெரியுது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்கள்ல ஜக்காத் எவ்வளவு லேசானது, அதனுடைய சட்டங்கள் எவ்வளவு லேசானது என்பதை குறித்து சொல்லப்படும். அப்ப ஜக்காத்தினுடைய சட்டங்களை விளங்கலே, அதனால ஜக்காத்து பாரமா தெரியும். ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்முடைய பணத்தில இருந்து நீங்க எடுத்து ஒதுக்கிட்டீங்க, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஜக்காத்தினுடைய பலன்கள்ல முதலாவது எழுதுறாங்க உலமாக்கள், நீங்க ஜக்காத்து கொடுத்த பிறகு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்துக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான்னு சொன்னாங்க. அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். அந்த அந்த செல்வத்துக்கு அல்லாஹ் பாதுகாப்பு, அந்த சொத்துக்கு அல்லாஹ் பாதுகாப்பு. எந்த ஒரு விஷயத்திலும் அந்த சொத்து அழிக்கப்படுவதில்லை. பரம்பரை பரம்பரையாக நீங்கள் எதிர்பார்ப்பதை போல உங்களுடைய உம்மத்துக்கு, உங்களுடைய சந்ததிகளுக்கு எப்படி சேரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அது மாதிரி பாதுகாத்து உங்களுடைய சந்ததிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. இப்போ ஜக்காத்தினுடைய பலன்களை குறித்து சொல்லுகிற போது முதலாவது சொன்னாங்க, ஜக்காத்தின் மூலம் உங்களுடைய செல்வம் பாதுகாக்கப்படுகிறது, செல்வம் பாதுகாக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, எந்த பணத்தில் ஜக்காத்து கொடுத்து விட்டீர்களோ மீதம் இருக்கக்கூடிய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்யறான். ஒரு லட்சம் ரூபாய்க்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார், அல்லது ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தார் பத்து லட்சம் ரூபாய்க்கு, இப்படி ஒருத்தர் கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா இவருடைய இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கலாம், அல்லாஹ் இருபதை நாற்பதாக்குறான். அல்லாஹ் நினைச்சா அறுபதாக்கலாம், அல்லாஹ் நினைச்சா லட்சமாக்கலாம், அல்லாஹ் நினைத்தால் கோடி ஆக்கலாம். அல்லாஹ் கொடுத்த பணத்திலிருந்து மீதம் என்ன பணம் இருக்கிறதோ அந்த பணத்துல பரக்கத்து செய்கிறான் என்பதாக இரண்டாவது பலன்களை எழுதுறான். இப்போ முதலாவது அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். இரண்டாவது, நீங்க ஜக்காத்து கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா உங்க செல்வத்துல பரக்கத்து.
நாம நினைச்சுக்கிறோம் கொடுத்தா காலியா தானங்க ஆகுது, என்னங்க பரக்கத்துங்கிறீங்க. இல்ல, அல்லாஹ் நீங்க என்ன கொடுத்தீங்களோ அதுல அல்லாஹ் பன்மடங்கு ஆக்கி தரான். அல்லாஹ் ஒருபோதும் அந்த செல்வத்தை வீணாக்குறது இல்லை, பொறுப்பேற்றுக் கொள்கிறான், அதிலே அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான் என்பதாக சொன்னான். மூணாவது முக்கியமான விஷயம், இஸ்தஅமலஹு பில் கைர். நீங்க எதை ஜக்காத்து கொடுத்தீங்களோ மீதமா இருக்கக்கூடிய பணம் இருக்கு இல்லையா, இந்த பணத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா நல்ல வழியிலே நல்ல விஷயத்திற்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய நசீபை கொடுக்கிறான். இன்னைக்கு பணம் இருக்கிறங்கிற ஒரு ஆணவத்துல என்னென்னலாம் செய்யறாங்க, என்னென்னலாம் செய்கிறார்கள். பாவமான காரியங்களுக்கு எத்தனை விஷயங்களுக்கு பணம் செலவிடப்படுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஜக்காத்து கொடுத்துட்டேனா என்ன நடக்கும் தெரியுமா? இஸ்தாமலஹு பில் கைர், நல்ல காரியத்திற்கு அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய நசீப் அல்லாஹ் கொடுப்பான். உன்னை கொண்டு போய் கடன்ல விட மாட்டான், உன்னை கொண்டு போய் வட்டியில் அல்லாஹ் விட மாட்டான், லோன் வாங்குவதற்கு உன்னை கொண்டு போய் விட மாட்டான். அருமையானவர்களே, அதுதான் சொன்னாங்க, இஸ்தாமலஹு பில் கைர், நல்ல காரியங்கள்ல அல்லாஹ் செலவழிக்கக்கூடிய நசீப தரான்னு சொன்னாங்க. நான்காவது விஷயம் சொன்னாங்க, ஜக்காத் யார் சரியான முறையிலே கொடுப்பாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ரத்துல் முசீபா, முசீபத்துகளை அல்லாஹ் தடுத்து நிறுத்துறான். பெரிய சோதனை அல்லாஹ் எழுதியிருப்பான் தக்தீர்ல, ஆனா இவர் கொடுக்கக்கூடிய தானங்களை பார்த்து இவருக்காக வேண்டி யாருக்கு கொடுத்தாரோ அந்த ஏழை மக்கள் துஆ செய்யறதை வைத்து அல்லாஹ் இவருடைய முசீபத்துகளை தூரமாக்கிறான். இவருக்காக வேண்டி எழுதப்பட்ட முசீபத் முசீபத்துகள் தூரமாக்கப்படுகிறது. அருமையானவர்களே, தக்தீர்ல அல்லாஹ் எழுதுனது இருக்குதா இல்லையா? அது ரெண்டு விஷயங்களை கொண்டு மாற்றப்படும் உலமாக்கள் சொல்லுவாங்க. முதலாவது துவாவை கொண்டு, ரெண்டாவது தான தர்மங்களை கொண்டு. துவாவை கொண்டு தக்தீரை மாற்ற முடியும், அல்லாஹ் எழுதியிருப்பான். ஆனா ஒருத்தர் காபத்துல்லாவுடைய திரையை பிடிச்சு கெஞ்சுறார், அல்லாஹ் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி அல்லாஹ் நாடிட்டா செஞ்சிடறான். அருமையானவர்களே, அது போலதான் ஒருத்தர் ஜக்காத்து கொடுக்கிறார், ஏழை மக்கள் கேட்ட நபர்களுக்கெல்லாம் வாரி வழங்குறாருன்னு சொன்னா இந்த தர்மங்கள், இந்த தான தர்மங்கள் அல்லாஹ் வீணாக்குறது இல்லை. ரத்துல் முசீபா, என்ன முசீபத்து வருதோ எல்லாத்தையும் அல்லாஹ் தடுத்து நிறுத்துறான். தடுத்து நிறுத்துறது மாத்திரமல்ல, அந்த முசீபத்துகளை அல்லாஹ் தூரமாக்கிறான், முசீபத்துகளை லேசாக்கிறான். பெரிய முசீபத் அல்லாஹ் இவரு இவருடைய தலையிலே இவருடைய தக்தீர்ல எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அந்த முசீபத்துகளே அல்லாஹ் சின்னதாக்கி கொடுத்துறான், லேசாக்கி கொடுத்துறான். அருமையானவர்களே, ஐந்தாவது விஷயம் சொன்னாங்க, யார் ஜக்காத்தை சரியான முறையில கொடுக்கிறாங்களோ தீராத நோய்களுக்கு அல்லாஹ் ஷிஃபா வச்சிருக்கிறான். தீராத நோய்கள் இன்னைக்கு பல பேர் ஆஸ்பத்திரியில காட்டுவாங்க, பல லட்சங்கள் செலவழிப்பாங்க, ஆனா தீரவே தீராது. என்னங்க அதுல நோய் சரியாறதே இல்லைங்க, நோய் சரியாறதே இல்லை. தீராத நோய்களுக்கு அல்லாஹ் ஷிஃபாவே ஜக்காத்துல வச்சிருக்கான் என்பதாக சொன்னாங்க. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தாபின தாபீன் அவங்க, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மாணவர். அவங்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், ஹஸரத் அவர்களே, எனக்கு முட்டியில ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு, அது இருந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருக்குது, ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருக்குது, என்னென்னமோ வைத்தியம் பார்த்துட்டேன், எத்தனை மருத்துவர்கள்ட்ட காட்டிட்டேன், அந்த ரத்தம் நிக்கிறது இல்லை, நான் என்ன செய்யறது என்பதாக இமாம் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி கிட்ட கேட்டான்.
ஹஸரத் அவங்க சொன்னாங்க, ஏதாவது ஒரு கிராமம், அந்த கிராமத்துல அந்த மக்களுக்கு தண்ணீர் இல்லைன்னு சொன்னா அவர்களுக்காக வேண்டி தண்ணீரை ஏற்படுத்தி கொடுங்க, ஒரு கிணற்றை தோண்டி கொடுங்க, அந்த மக்களுக்கு தண்ணீருக்காக வேண்டி ஒரு ஏற்பாடு செய்யுங்க என்பதாக அந்த மனிதர்கிட்ட சொல்றார். இவரும் தேடுறார் தேடுறார். அப்பேற்பட்ட ஒரு கிராமத்தை, தண்ணி இல்லாத ஒரு ஊரு, அந்த கிராமத்தை தேடி பிடிக்கிறார். அங்கே சில ஆட்களை வைத்து தண்ணீர் தோன்றார், கிணத்தை தோன்றார். சொன்னாங்க, என்ன அற்புதம் சொன்னா, இவர் கிணத்தை தோண்ட தோண்ட எப்போ அந்த கிணத்திலிருந்து தண்ணி வந்துச்சோ இவர் முட்டியிலிருந்து வரக்கூடிய ரத்தம் நின்று போச்சு. இவர் முட்டியிலிருந்து வரக்கூடிய ரத்தம் நின்று போச்சு. அருமையானவர்களே, சொன்னாங்க, சொல்லிவிட்டு சொன்னாங்க, அல்லாஹ் சில காரியங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்துகிறான், சில விஷயங்களை அற்புதமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாம யோசிக்க முடியாது. கிணத்தை தோன்றதுக்கும் முட்டியிலிருந்து ரத்தத்தை நீக்க நிற்பதற்கும் என்னங்க கனெக்ஷன் நாம் நாம யோசிக்க முடியாது. இது அல்லாஹ் ஏற்படுத்துற முஅஜிஸா, இது அல்லாஹ் ஏற்படுத்த அற்புதம். ஆக தர்மத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு தீராத நோய் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நோயை அல்லாஹ் ஷிஃபாவாக்குறான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஜக்காத்தை சரியான முறையில கொடுக்கணும். இன்னைக்கு மக்கள் ஜக்காத்து சரியான கணக்கு போட்டு கொடுக்கறதே இல்லை. ஏதோ ஏனோ தானமா நான் தர்மம் செஞ்சுட்டேங்க, அதெல்லாம் இதர தர்மங்கள்ல லிஸ்ட்ல தான் சேருமே தவிர ஜக்காத்துடைய லிஸ்ட்ல சேராது. ஜக்காத் என்பது சரியான முறையில ஒரு வருடத்திற்கான கணக்கு போடணும். என்கிட்ட எவ்வளவு பணம் வந்துட்டு போயிருக்கு, நான் எவ்வளவு வச்சிருக்கிறேன், எவ்வளவு மீதம் வச்சிருக்கிறேன். ஜக்காத் வந்து இவ்வளவு இருந்தா கொடுக்கணும், அவ்வளவு ரெண்டரை சதவீதம் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஆனா யார் யாருக்கு அவரவர்களுடைய உள்ளத்துல கை வச்சு பார்த்தா தெரியும் நான் ஜக்காத்து கொடுக்கணுமா இல்லையான்னு சொல்லி. யாரும் ஆராய தேவையில்லை. அவரவர்கள் தன்னுடைய பொருளை கணக்கு போட்டு பார்த்தா தெரியும் நான் ஜக்காத்தை கொடுக்கணுமா இல்லையான்னு சொல்லி. இப்போ ஜக்காத்தை கொடுப்பதின் மூலம் அல்லாஹ் ஒரு ஏழை சமூகத்திற்கு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு அற்புதமான பொருளாதார சிஸ்டத்தை அல்லாஹ் இந்த உம்மத்தில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான், உம்மத்தில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக ரமலானுடைய காலங்கள், ரமலான்ல தான் ஜக்காத்து கொடுக்கணும் என்பதல்ல. ஏன் மக்கள் ரமலான்ல கொடுக்கிறாங்க? பொதுவாக ரமலான்ல செய்கிற இபாதத்தினுடைய நன்மைகள் அதிகம், இபாதத்தினுடைய நன்மைகள் அதிகம். மற்ற காலங்கள்ல ஒரு நஃபில் தொழுதாருன்னு சொன்னா அது நஃபிலுடைய அந்தஸ்து. ஆனா மற்ற ரமலான்ல ஒரு நஃபில் தொழுகிறாருன்னு சொன்னா அது ஃபர்தினுடைய நன்மையை கொடுக்குது, ஃபர்துக்கான நன்மையை கொடுக்குது. நஃபில் தான் தொழுகிறார், ஆனா ஃபர்தினுடைய நன்மை, ஒரு ஃபர்து தொழுகிறார், பல நஃபில்களுடைய நன்மையை அல்லாஹ் தருகிறான் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அதனால தான் ஜக்காத்தினுடைய விஷயங்களே, ஜக்காத்தினுடைய சிறப்புகளே ரமலானுடைய மாதத்துல குறித்து பேசுறது, ரமலானுடைய மாதத்துல மக்களுக்கு ஆர்வம் ஊட்டுறதுக்கான காரணம் என்ன? ரமலான்லையாவது தர்மங்களோடு இந்த ஜக்காத்தையும் கொடுத்து நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் ஜக்காத்தினுடைய விஷயங்களை இந்த ரமலானுடைய மாதத்துல பேசுறது. ஜக்காத்தினுடைய சிறப்புகள், எச்சரிக்கைகள் குறித்து சொல்லியிருக்கிறோம். அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் ஜக்காத்தினுடைய சில நுணுக்கமான மசாயில்கள் குறித்து சொல்லப்படும். எனவே கொஞ்சம் ஜக்காத்தினுடைய மசாயில்கள் இருக்கிறது, அது நுணுக்கமான மசாயில்கள். ஒரு தடவை கேட்ட உடனே அப்படியே விளங்கிக்கிறதுக்கான மாதிரி மசாயில் இல்லை, ஒரு பல முறை கேட்கிற போதுதான் அந்த மசாயில் உள்ள இறங்கும். எனவே தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னு சொன்னா அந்த மசாயிலை விளங்கிக்கலாம். வல்ல ரஹ்மான் சொன்ன விஷயங்களை அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.